ஃபத்ஹு மக்கா, மக்காவின் வெற்றி இந்த திக்ரின் மூலமாக கிடைத்தது. பத்ரின் வெற்றி இந்த திக்ரின் மூலமாக கிடைத்தது. இதை எப்படி ஓதுவது? நிறைய பாவம் செஞ்சிருக்கிறோம் நம்ம. அந்த பாவத்தின் காரணமாக கூட நமக்கு வர இருக்கின்ற நியமத்துக்கள் தடையாகி தொங்கிய நிலையில் இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், முதல்ல பாவத்திற்கான மன்னிப்பை சஜிதாவில் கடந்து அழு அழுன்னு அழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றணும். அதுக்கு பிறகு சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், குறைந்த பட்சம் 100 முறை, அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் 100 முறை, பாதிப்பே வரக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள், துன்பத்தின் சாயல் கூட நம் மீது பட்டுவிடக்கூடாது என்று பரிதவிப்பவர்கள் தினசரி 21 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த யூடியூப் சேனல் வாயிலாக மிகுந்த சந்தோஷத்தோடு தாங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். உலகத்தின் வாழ்க்கையில் துன்பத்தை இன்பத்தையும் கலந்த கலவையாகத்தான் அல்லாஹு தாலா மனித வாழ்க்கையை வைத்திருக்கிறார். இந்த துன்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் ரப்புல் ஆலமீனுடைய நினைவுகளும் அந்த நினைவுகளின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய திக்ருகளும் அந்த திக்ருகளுடைய ஒட்டுமொத்த உச்சமாக இருக்கக்கூடிய துவாவும் துன்பங்கள் வந்தபடு தெரியாமல் ஓடுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. ஒரே ஒரு பேசிக்கை மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்கன்னு சொன்னால், நம்மை விட கடுமையான முறையில் சோதிக்கப்பட்ட மக்கள் துன்பத்திலிருந்து எப்படி ஜெயம் பெற்றார்கள்? அவர்கள் துன்பத்தின் உச்சத்தில் இருக்கின்ற நேரத்தில் விரக்தியால் அவர்கள் உயிரை மாய்த்து கொண்டார்களா, அல்லது வேறு வகையாக அல்லாஹ்வுக்கு குஃப்ரியத்தான காரியங்களை செய்தார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. சையதுனா பிலால் ரலியல்லாஹு அற்புதமான ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு சஹாபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஆழிய அன்பு கொண்டவர். ஆரம்ப நேரத்தில் அவர் அடிமைத்தளத்திலிருந்துதான் வந்தார். அவங்களுடைய தாயும் தகப்பனும் அடிமைகள் தான். தவிர பார்க்க சகிக்காத அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அரபுகள் நினைத்து கொண்டிருந்த நீக்ரோ கூட்டத்திலிருந்து வந்தவர் தான் ஹசரத் பிலால் இப்னு ரபாஹா ரலியல்லாஹு. இஸ்லாத்தை அதனுடைய தூய வடிவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பெற்றுக்கொண்டதனால் தானும் தூய்மை அடைந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அந்த உபை இப்னு ஹலப் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய எஜமானன் அவர்களுக்கு செய்த அநீதிகளும் அக்கிரமங்களும் கொஞ்ச நஞ்சமல்ல. ஒரு மனிதனை, ஹசரத் பிலாலை மிருகத்தை விட கேவலமாக நடத்தினான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டமைக்காக. உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அஹதுன் அஹதுன், அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ் ஒருவன் என்ற ஹசரத் பிலாலுடைய வார்த்தை அவனுக்கு ரோஷத்தை கிளப்பியது, அவனுடைய உணர்வுகளில் வெறியை தூண்டியது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, சிறுவர்களின் மூலமாக கயிற்றால் கட்டி அவர்களை பாலைவனத்திற்கு இழுத்து கொண்டரச் செய்தார்.
பாலைவன மணலில் கிடத்தினான், பாறாங்கல்லை எடுத்து வைத்தான், தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்தான், தொடர்ந்து தொந்தரவு கொடுத்தான், அவங்களுடைய மூச்சை அடைக்க அடைக்க அடித்து சித்திரவதைப்படுத்தினான். பிலால் சொன்னாங்க, நீ இதை விட மேலான சித்திரவதையில கொடுத்து என்னை நீ கொன்னாலும் கூட முகமது ரசூலுல்லாஹுடைய வழியையோ என்னை படைத்த என்னுடைய இறைவனையோ நான் எந்த காலத்திலும் விட மாட்டேன். அடிச்சு அடிச்சு நீ தான் ஏமாறுவியே ஒழிய நான் ஏமாற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களிடத்துல பேரம் பேசி அவங்கள வித்துட்டான். நான் என்ன சொல்ல வர்றேன், கடைசி வரைக்கும் ஹசரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு சோதனை கலந்தான். முகமது ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துக்கு பிறகு மதீனால அவங்க இல்லை, ஷாமுக்கு போயிட்டாங்க. அப்ப இவ்வளவு துன்பத்தினுடைய உச்சத்திலும் அந்த அடியை தாங்கக்கூடிய சக்தியையும் அந்த அடியை மனோதிடத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் அவங்களுக்கு எது கொடுத்துச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க மொழிந்த அஹதுன் அஹத், அல்லாஹ்வுடைய அஸ்மாக்கள், அல்லாஹ்வுடைய அஸ்மாவில் ஒன்றாக இருக்கக்கூடிய அஹத் என்ற வார்த்தை தான் அவங்களுக்கு கொடுத்தது சகோதரர்களே. அப்படி நமக்குள் துன்பத்தை கொஞ்சம் கூட தலை வைத்து படுக்க விடாமல் நம்மை விட்டும் களைந்தெறியக்கூடிய அந்த துன்பத்தை எதிர்த்து நின்று போராடக்கூடிய போர்க்குணத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசீஃபாவை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அல்லாஹுடைய திருநாமங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், என்றும் உயிருள்ளவனே, நிலை பெற்றவனே, உன்னுடைய கருணையினால் நான் உன்னிடத்தில் யாசகம் கேட்கிறேன், எனக்கு நீ உதவி செய் அப்படின்னு பொருள்படக்கூடிய இந்த வாசகம். இந்த வாசகம் ஏதோ போறவங்க வர்றவங்க சொன்னதில்லை, உங்களையும் என்னையும் உருவாக்கிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. ஃபத்ஹு மக்கா, மக்காவின் வெற்றி இந்த திக்ரின் மூலமாக கிடைத்தது. பத்ரின் வெற்றி இந்த திக்ரின் மூலமாக கிடைத்தது. இதை எப்படி ஓதுவது? நிறைய பாவம் செஞ்சிருக்கிறோம் நம்ம. அந்த பாவத்தின் காரணமாக கூட நமக்கு வர இருக்கின்ற நியமத்துக்கள் தடையாகி தொங்கிய நிலையில் இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், முதல்ல பாவத்திற்கான மன்னிப்பை சஜிதாவில் கடந்து அழு அழுன்னு அழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றணும். அதுக்கு பிறகு சகோதரர்களே, இந்த யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ் என்ற இந்த அற்புத பதத்தை அல்ஹம்துலில்லாஹ் குறைந்த பட்சம் 100 முறை, அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் 100 முறை, சரி பாதிப்பே வரக்கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள் துன்பத்தின் சாயல் கூட நம் மீது பட்டுவிடக்கூடாது என்று பரிதவிப்பவர்கள் தினசரி 21 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். முன்பின் சலவாத்துக்களை மொழிந்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யும் போது துன்பம் வந்த சுவடு தெரியாமல் ஒளிந்தோடிவிடும். எப்படி ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களை அஹத் அஹத் என்ற வார்த்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களின் மூலமாக காப்பாற்றியதோ, அதே போல அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, பெரும் வெற்றியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் மூலமாவது உங்களுக்கு தந்து விடுவார். துன்பத்தின் வடிகாலை யார், துன்பத்தினுடைய மாற்று வழியை யார் மூலமாவது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்து விடுவார். அதனால கவலைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. உள்ளத்துல எதை எடுத்தாலும் தோல்வியாயிருதேன்னு சொல்லி நீங்க கவலைப்பட்டீங்கன்னு சொன்னா உங்களை நம்பி இருக்கக்கூடிய குடும்பமும் சேர்ந்து கவலைப்படும். தோல்வி வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு, கஷ்டத்தை தர்றது யாரு? வானுலகத்திலிருந்து தானே வருது. அதனால அல்லாஹ்விடத்துல கையேந்தி மடிப்பிச்ச கேளுங்க, அதிலும் இந்த திக்ரின் மூலமாக கேளுங்க. அல்லாஹு தாலா நிரந்தர வெற்றியை தந்து நமக்கு ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துவான் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. பாசம் மிகுந்தவர்களே, ஒரு பெரும் முயற்சியில் அல்லாஹுவை நாடி, அவனுடைய அருளை நாடி, உங்களுடைய தயவை நாடி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனலுக்கு முழு ஒத்துழைப்பை தாருங்கள். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலை வளர்த்து ஒரு மிகச்சிறந்த உத்வேகத்தை எங்களுக்கு தந்து நிறைய பிரயோஜனமான விஷயங்களை சமூகத்திற்கு நாங்கள் தர நீங்கள் ஒத்துழைப்பை தாருங்கள். இந்த காணொளியை நீங்கள் கண்டமைக்காக ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.